ரஜினிகாந்தின் எண்பதுகள் காலத்து மாயாஜாலம் திரும்பி வந்திருக்கிறதா? ஆனால் இதுவே பழைய கதை அல்ல. இந்த முறை உங்களுக்கு ஒரு அற்புதமான பிளாஷ்பேக் காட்சி காண வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. இந்த முறை டி-ஏஜிங் தொழில்நுட்பம் மற்றும் புதிய பரிமாணம் இருக்கிறது. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PRIME BUSTER NEWS. இன்று நம்ம பார்க்க போறது கூலி படத்தில் உள்ள அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போறோம். நீங்களே நினைத்திருப்பீர்கள், கூலி படத்தில் நமது தலைவரின் இளம் தோற்றம் திரும்பி வரும். அதுவும் நவீன டி-ஏஜிங் தொழில்நுட்பத்தின் மூலம். எண்பதுகளில் இருந்தது போல அந்த வலிமையான ஸ்டைலுடன் ரஜினி மீண்டும் சினிமா திரையில் இருக்கிறார். இது ஒரு கூஸ்பம்ப்ஸ் தரும் அனுபவம். இது மட்டுமில்லாமல் இந்த படத்தில் முழுமையான பிளாஷ்பேக் காட்சிகள் இருக்கும். இதுவரை எதுவும் செய்யப்படாத புதிய அனுபவம். ரஜினி எண்பதுகளின் ஷூஸில் நுழைந்ததும் ரசிகர்கள் ஃபிளாஷ் ஆஃப் மொமெண்டில் இருக்கப் போகிறார்கள். இனி இந்த படத்தை இயக்கிய லோகேஷ் கனகராஜ் பற்றி தெரியாமல் இருக்க முடியாது. இந்த கூலி படத்தில் ஒரு சிறப்பான விஷயம் இருக்கிறது. லோகேஷுக்கு எந்தவித பயமும் இல்லாம தான் விரும்பியதை செய்தார். அவர் முன்னாள் படங்களிலெல்லாம் ரிலீஸ் தேதியால் சிரமப்பட்டிருந்தார். ஆனா இந்த படத்தில் அவர் தொடங்கிக் கொண்டதுமே நான் தான் ரிலீஸ் தேதியை தீர்மானிப்பேன் என்று கூறினார். பொதுவாக லோகேஷ் ஒப்பந்தம் கையெழுத்திட்ட போது அவன் அவர்களிடம் கலந்தாலோசனை விதித்தார். நான் தான் ரிலீஸ் தேதியை சொல்லுவேன். அதையும் தயாரிப்பாளர்கள் எளிதாக ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் அவருக்கு ஃபுல் ஃப்ரீடம். இந்த படத்தை எந்த பயமும் இல்லாமல், எந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் முழு சினிமா பாணியில் உருவாக்கப்பட்டு வருகிறது. சரி நண்பர்களே, உங்களுக்கு கூலி படத்தில் என்ன கிடைக்கும் தெரியுமா? டி-ஏஜிங், மாஸ் ஆக்ஷன் மற்றும் லொகேஷன் நினைத்த அசத்தலான காட்சிகள். இது ஒரு கேம் சேஞ்சராக இருக்கப் போகிறது. நிச்சயமாக நீங்கள் இதை தவற விட வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீங்க. நம்ம PRIME BUSTER F M சேனலுடன் எப்போதும் இணைந்திருங்கள்.